அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
லவன், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ம் தெரியும் குசன். நம்ம புவியில் வாழும் விலங்குகள் மற்றும் தாவரங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மூன்றாம் தேதி உலக வனவிலங்கு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதாவது WORLD WILDLIFE DAY.
ஆஹா, சிறப்பு லவன். ஒவ்வொரு ஆண்டும் அழியும் நிலையில் உள்ள வன விலங்குகள் மற்றும் தாவரங்களை பாதுகாக்கும் வகையிலும் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது.
ஆம் குசன், உயிர் சூழலியலுக்கு மிகவும் இன்றியமையாத உயிரினங்களாக இருப்பவற்றை முன்னுரிமை அடிப்படையில் பாதுகாக்க வேண்டும் என்பதே உலக வனவிலங்கு தினத்தின் பிரதான நோக்கமாகும்.
எனவே தற்போதுள்ள சூழ்நிலையில் விலங்குகள் மற்றும் தாவரங்கள் போன்றவையை அழியாமல் பாதுகாப்பது நமது ஒவ்வொருவரின் கடமையாகும்.
வனவளம் காப்பது நம் கடமை.
வனத்தை அழிப்பது மிக மடமை.
கானகம் என்றும் பொது உடைமை.
அழித்தால் குறையும் மழை வளமை. வனம் காப்போம், வன விலங்குகளின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
வனம் காப்போம், வன விலங்குகளின் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அன்புடன் லவன்.
அன்புடன் குசன்.